ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் பக்தனே, வாழ்க்கை ஒரு யுத்தம். வெளியில் உள்ள எதிரிகள் சிறியவர்கள். உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகம், பயம், தளர்ச்சி அதுவே மிகப்பெரிய சூரன். அந்த சூரனை நீ மட்டும் வெல்ல முடியாது. உன் நம்பிக்கையை எனது வேலோடும் இணைந்தால் யாரும் உன்னை தடுக்க முடியாது. உயர்ந்த வெற்றியை அடைய விரும்பினால் உன் உள்ளத்தில் தைரியத்தின் தீ பற்ற வேண்டும். ஒரு துளி துணிவு ஆயிரம் துன்பங்களை வெல்லும். எப்போதும் நினைவில் கொள், உன்னுடைய பயணம் நீ மட்டுமல்ல, உன்னுடன் நான் இருக்கிறேன். நீ வீழ்ந்தாலும் நான் எழுப்புவேன். நீ அஞ்சினாலும் நான் வழிகாட்டுவேன். ஆகையால் அதை உயர்த்தி மார்பு நிமிர்ந்து நம்பிக்கையுடன் நட. உன் வாழ்வு வெற்றி பெறுவது விதி அல்ல, அது உன் உறுதியின் பலன். என் அருளோடு உன் முயற்சி சேர்ந்தால் சாத்தியமில்லாதது எதுவும் இல்லை.